Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆ. ராசா அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாரு. அதுல வந்து மண், மொழி, மானம், இன உணர்வு இதை காப்பாத்துறதுக்கு தான் நாங்க வந்து தொடர்ந்து தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்றாரு. அதுக்கான ஒரு அச்சுறுத்தல் இருக்கா சார்?
நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு மூன்றாவது முறையாக வந்ததற்கு பிறகு தென் மாநிலத்தை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற ஒரு முயற்சியில் அவர்கள் இன்னும் கூடுதலாக வேகம் கொண்டு இயங்குகிறார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. குறிப்பாக 2015ஆம் ஆண்டு மோடி அரசு பொறுப்பேற்றவுடன் இரண்டாவது பட்ஜெட் தாக்கல் செய்கிறது. தாக்கல் செய்த போது செத்து போயிருக்கிற சமஸ்கிருத மொழிக்கு கொடுக்கப்பட்ட நிதியில் 6ல் 1 பங்கை தான் தமிழ் மொழிக்கு அவர்கள் ஒதுக்கினார்கள். இதுவே ஒரு பாரபட்சமான நடவடிக்கை தான். அன்றைக்கு இருந்த எல்லா கட்சிகளும் அதை கண்டித்திருக்கிறது. இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கண்டன அறிக்கையை கொடுத்தார். தமிழ் மொழியை சிதைக்க பார்க்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்று சொன்னால் 2015ஆம் ஆண்டு. ஆனால் மெல்ல மெல்ல இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்கிற போது தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி அரசு ஒவ்வொரு ஆண்டும் நிதியை குறைத்து கொண்டே வந்தது என்பதை இந்த 12 ஆண்டு காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி 12வது ஆண்டை நோக்கி நடைபெறுகிற போது நாம் தெல்ல தெளிவாக பார்க்க முடிகிறது. எனவே மொழிக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்து சேர்ந்திருக்கிறது. இன்னொன்று, இந்தியை கட்டாயமாக்குவதன் மூலமாக தென் மாநிலங்களினுடைய மொழிகளுக்கு ஒரு முக்கியத்துவத்தை தரக்கூடாது என்கிற எழுதப்படாத விதியை இந்த அரசு வகுத்து கொண்டிருக்கிறது. இது தெலுங்கு பேசுகிற மாநிலம், கன்னட மொழி பேசுகிற மாநிலம், மலையாளம் பேசுகிற மாநிலம், தமிழ் மொழி பேசுகிற மாநிலங்களுக்கு மட்டுமல்ல, மாறாக மாநில மொழிகளை எந்த மொழிகளில் எல்லாம் எந்த மாநிலங்களில் எல்லாம் பேசுகிறார்களோ, பீகாரில் பீகாரிகள் பேசுகிற மொழி, அதே போல ராஜஸ்தானில் ராஜதானி மொழி, இப்படி ஒவ்வொரு மொழிகளுக்கும் ஆபத்து வந்திருக்கிறது என்பதை இந்த ஆட்சியில் நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக நம்முடைய கீழடி நாகரீகம் அவர்களால் எப்படி மாற்றப்படுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன என்கிற காட்சிகளையும் நாம் சமகாலத்தில் பார்த்திருக்கிறோம். இது மட்டுமல்ல, நம்முடைய மாநிலத்துக்கு ஒதுக்க வேண்டிய, நம்மிடமிருந்து பெறப்பட்டிருக்கிற நிதியிலிருந்து தொகுப்பாக தர வேண்டிய கல்வி நிதியை தர மறுத்தது இந்த அரசு.
அதை கேள்வி கேட்டதற்கு தர்மேந்திர பிரதான் என்கிற மந்திரி சொன்னார், நீங்கள் எங்களுடைய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் நாங்கள் நிதியை கொடுக்க மாட்டோம் என்று சொன்னார். அரசியல் அமைப்பு சாசன சட்டம் எங்காவது அப்படி சொல்லி இருக்கிறதா? ஆனால் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சாசனத்தை யாத்து தருகிற போது ஒரு செய்தியை மிக பிரதானமாக சொல்கிறார். இந்தியா என்பது ஃபெடரேஷன், இந்தியா is federation என்கிறார். ஃபெடரேஷன் என்கிற ஆங்கில வார்த்தைக்கு நீங்கள் பொருள் தேடினால் கூட்டமைப்பு என்பதுதான் சரியான அர்த்தமாக இருக்க முடியும். அப்படி என்று சொன்னால் கூட்டமைப்பு என்றால் எது? பல்வேறு இனக்குழுக்கள், பல்வேறு மொழி பேசுபவர்கள், பல்வேறு கலாச்சாரங்களை பின்பற்றுகிறவர்கள். நீங்கள் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒரு மொழி பேசப்படுகிறதா என்று கேட்டால் இல்லை. ஒரு கலாச்சாரம் பின்பற்றப்படுகிறதா என்று கேட்டால் இல்லை. ஒரே மக்கள் வசிக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. பல்வேறு இனக்குழுக்கள் வசிக்கிறார்கள். இப்படி எல்லோரையும் சேர்த்த ஒரு தொகுப்பு தான் இந்தியா என்கிற நாடு. ஆனால் நீங்கள் என்ன செய்ய முனைகிறீர்கள் என்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு தொகுப்பாக, மாநிலங்களினுடைய கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நீங்கள் ஒரு மாநிலத்தை நசுக்குகிற போக்கு என்பது, இந்த மாநிலம் யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்கிற அடிப்படை கட்டமைப்பை கொண்டிருக்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற அடிப்படை கட்டமைப்பை கொண்டிருக்கிறது. இது என்ன வேற்றுமை? அது மொழி வேற்றுமையாக இருக்கலாம், மத வேற்றுமையாக இருக்கலாம், கலாச்சார வேற்றுமையாக இருக்கலாம், சாதிய வேற்றுமையாக இருக்கலாம். ஆனால் ஒற்றுமை என்று வருகிற போது இந்தியர்கள் என்கிற கோட்டில் வந்து நாம் நிற்கிறோம். ஆனால் அந்த அடிப்படைக்கே வேட்டு வைக்கிற வேலையை ஒரு மத்திய மந்திரியே செய்தார். ஒன்றிய அரசில் அங்கம் வகிக்கக்கூடிய, ஒன்றிய அரசினுடைய பிரதான முகமாக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் என்கிற மந்திரி அதை செய்தார். இதுவரை இந்த பிரதமர் கண்டிக்கவில்லை, இதுவரை உள்துறை அமைச்சர் கண்டிக்கவில்லை. அதை நியாயப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய அமைச்சர்கள் பேசினார்கள் என்று சொன்னால், மொழிக்கு, இனத்துக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து இந்த சூழலில் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மட்டும் இன்றைக்கு அமையாமல் போயிருந்தால் அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சராக தொடர்ந்திருப்பார் என்று சொன்னால் தமிழ்நாடு காப்பாற்ற முடியாத நிலைக்கு போயிருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே நேற்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆ. ராசா அவர்கள் பேசியது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய குரல் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
அதிமுகங்கிறது திமுக மாதிரி இன்னொரு கட்சி. அந்த அதிமுகவினுடைய ஒரு பிரமுகர், முக்கியமான ஒரு தலைவர் வந்து அமித்ஷாவை போய் பார்க்கிறாரு. இது வந்து தமிழ்நாட்டுக்கே தலைக்குனிவு அப்படிங்கிறத வந்து ஆ ராசா அவர்கள் சொல்றாரு. இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
இல்ல, முதலில் நான் ஒரு செய்தியை முற்றிலுமாக மறுக்கிறேன். திமுக போல அதிமுகவும் ஒரு கட்சி என்று சொல்லாதீர்கள். திமுக என்பது கொள்கை கோட்பாடுகளை உள்ளடக்கி இருக்கிற பேரியக்கம். அது கோட்பாட்டை, தத்துவத்தை உள்வாங்கி இருக்கக்கூடிய பேரியக்கம். அதிமுகவுக்கென்று தத்துவம் கிடையாது, அதிமுகவுக்கென்று கோட்பாடு கிடையாது. இன்னும் சொல்கிறேன், அதிமுகவுக்கு கொள்கை என்பது கிடையாது.
நீங்கள் அதிமுகவினுடைய கொள்கை எது என்று கேட்டால் அது கருணாநிதி எதிர்ப்பு என்று சொல்வார்கள். கலைஞர் என்கிற அந்த தலைவரை எதிர்த்து அந்த தலைவருடைய எதிர்ப்பை மட்டுமே பிரதானமாக கொண்டு கட்டமைக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்சி. அதனால்தான் எம்ஜிஆர் அவர்களிடத்தில் கேட்கிற போது எம்ஜிஆர் ரொம்ப தெளிவாக சொன்னார், உங்களுடைய கொள்கை என்ன என்று கேட்டார்கள். அண்ணாயிசம் என்று சொன்னார். அண்ணாயிசம் என்றால் என்ன? அண்ணாவினுடைய மாநில சுயாட்சி, அண்ணாவினுடைய சமூக நீதி, அண்ணாவினுடைய சமதர்மம், இவையெல்லாம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. கொள்கையை சொல்ல தெரியாமல் தான் எம்ஜிஆர் அண்ணாயிசம் என்று சொன்னார். அப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன். எனவே திமுகவை போல ஒரு கட்சி என்று சொல்வது ஏற்புடையது அல்ல. முதுகெலும்பு இல்லாதவர்களினுடைய கூடாரமாக அதிமுக
ஆனா திராவிட கொள்கையில நிலைச்சு நின்று அவங்க இடஒதுக்கீடு இந்த விஷயங்கள்ல எல்லாம் பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க, பல சட்ட திட்டங்கள்.
இல்ல. அதாவது அதிமுக என்கிற பேரியக்கம் தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கும் தேவைப்படுகிறது.
ம்,
அதிமுகவினுடைய கடந்த கால செயல்பாடுகள் என்பது வேறு, இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவினுடைய செயல்பாடுகள் என்பது வேறு. முதல் முதலில் பெண்களுக்கென்று ஒரு பல்கலைக்கழகம் உருவாக வேண்டும் என்று சொல்லி அன்னை தெரசாவின் பெயரால் பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்தில்.
ம்,
இன்றைக்கு இருக்கக்கூடிய பொறியியல் மாணவர்களை நீங்கள் கேட்டால் சொல்வார்கள், நானும் பொறியியல் படித்தவன் என்கிற காரணத்தால் சொல்கிறேன், தனியார் பொறியியல் கல்லூரிகளை எம்ஜிஆர் உருவாக்கியதன் பொருட்டு தான் என்னை போன்ற கிராமப்புறத்தில் இருப்பவர்கள் எல்லாம் இன்றைக்கு பொறியியல் பயில்கிற வாய்ப்பை பெற்றோம்.
ம்,
அதிமுக செய்திருக்கிற சாதனை என்பது மகத்தானது. நீங்கள் குறிப்பிட்ட இடஒதுக்கீட்டிலிருந்து நான் காவிரி தீரத்தில் பிறந்தவன், விவசாய பெருங்குடியில் பிறந்தவன் என்கிற அடிப்படையில் சொல்கிறேன்.
ம்,
காவிரி நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்பை அரசினுடைய கெசட்டில் ஏற்றிய பெருமையும் அதிமுகவுக்கு உண்டு. அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் இன்றைக்கு தலைமை தாங்குகிற எடப்பாடி பழனிசாமி எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை பொறுத்துத்தான் நீங்கள் அதிமுகவை கணிக்க முடியும், அதிமுகவை எடை போட முடியும்.
ம்,
இன்றைக்கு தலைமை தாங்குகிற மு.க. ஸ்டாலின் எத்தகைய தலைவராக வெளிப்படுகிறார், இன்றைக்கு தலைமை தாங்குகிற எடப்பாடி பழனிசாமி எத்தகைய தலைவராக வெளிப்படுகிறார், அதுதான் கணக்கே தவிர கடந்த காலத்தில் அவர்கள் செய்திருக்கிற சாதனையெல்லாம் யாரும் மறுப்பதற்கும் இல்லை, மறைப்பதற்கும் இல்லை. இங்கே குறிப்பாக பேச வேண்டிய செய்தி, அதிமுகவில் பல்வேறு பிரிவுகள் உருவாகிறது. அந்த பிரிவுகளை உருவாக்குவதே பாரதிய ஜனதா கட்சி தான்.
ம்,
இதை தெரிந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு லாவணி பாடுகிற வேலையை அதிமுகவினர் செய்கிறார்கள். செங்கோடு எனக்கு தெரியாதா அதிமுகவினுடைய இன்றைய நிலைக்கு யார் காரணம் என்று? எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா அதிமுகவினுடைய இன்றைய நிலைக்கு யார் காரணம் என்று? இன்றைக்கு ஏதோ ஒரு எதிர்ப்பு குரலை பதிவு செய்வதை போல பதிவு செய்கிறாரே ஓ பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வத்துக்கு தெரியாதா அதிமுகவினுடைய இன்றைய நிலைக்கு யார் காரணம் என்று? எல்லோரும் அவரவர்களினுடைய விவகாரத்தில் முரண்படுகிறார்களே தவிர மொத்தத்தில் இவர்கள் எல்லோரும் அதிமுகவை பாஜகவினுடைய அடிமை இயக்கமாக வைத்துக் கொள்வதற்குத்தான் முயற்சிக்கிறார்கள். நேற்றைக்கு கூட ஒரு பெரிய நீண்ட அறிக்கையை செங்கோட்டையன் கொடுத்திருக்கிறார். தமிழர் ஒருவரை துணை குடியரசுத் தலைவர் ஆக்கியதற்கு மோடி அவர்களுக்கு வானலாவ புகழ்ந்து நன்றி தெரிவித்திருக்கிறார். நான் என்ன கேட்க விரும்புகிறேன் என்று சொன்னால், தமிழ்நாட்டினுடைய உரிமையை காவு கொடுத்திருக்கிறார்களே, அதற்கு ஒரு கண்டனத்தை இதுவரை செங்கோட்டையன் தெரிவித்ததுண்டா?
ம்,
அதிமுக என்கிற இயக்கத்தை கபலீகரம் செய்திருக்கிறார்களே, அதற்கு ஒரு கண்டனத்தை இதுவரை தெரிவித்ததுண்டா? இப்படி ஆயிரக்கணக்கான செய்திகளை அதிமுகவை கபலீகரம் செய்ததிலிருந்து இன்றைக்கு அதிமுக என்கிற பேரியக்கமே இல்லாமல் செய்ததினுடைய பின்னால் இருப்பது பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை சிறு பிள்ளையும் அறிகிற நிலையில் செங்கோட்டையன் போன்றவர்கள் எல்லாம் இன்னமும் லாவணி பாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய குரல் யாருடைய குரல் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. இவர்கள் அமித்ஷாவை சந்தித்ததில் ஒன்றும் வியப்பில்லை, நிர்மலா சீதாராமனை சந்திப்பதில் வியப்பொன்றும் இல்லை, மோடியை சந்திப்பதில் வியப்பொன்றும் இல்லை. காரணம், இவர்கள் எல்லோரும் ஏவல்களாக இருக்கிறார்கள். இவர்கள் விட்டெறிகிற எலும்பு துண்டுக்கு வாலாட்டுகிறவர்களாக இருக்கிறார்கள். இயக்குபவர்கள் யார்? பாரதிய ஜனதா கட்சி. அவர்கள் ஆட்டுவிப்பதற்கெல்லாம் ஆடுகிற ஒரு நபராக இன்றைக்கு அதிமுகவினுடைய எல்லா தலைவர்களும் மாறி போயிருக்கிறார்கள் என்பதுதான் கசப்பான உண்மை.
பாரதிய ஜனதாவினுடைய இன்றைய ஆட்சியில ஜனநாயக கட்டமைப்புகள் எல்லாமே சிதைக்கப்பட்டிருக்கிறது, உச்ச நீதிமன்றம் உட்பட எலெக்ஷன் கமிஷன் உட்பட அப்படிங்கிறத அவர் குற்றச்சாட்டாக வைக்கிறாரு. இதை எப்படி புரிந்து கொள்றது? இதுல உண்மை இருக்கிறது.
இந்தியா என்பது மிகப்பெரிய ஜனநாயக நாடு. உலக நாடுகளினுடைய வரிசையை நீங்கள் படுத்துவீர்களே ஆனால் ஜனநாயக நாட்டில் முதல் 5 இடம் பெறுகிற நாடுகளில் இந்தியாவுக்கு ஒரு இடம் உண்டு என்பதில் மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை. அதனால்தான் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு சொன்னார், இந்தியா என்கிற டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, ஒரு ஜனநாயக குடியரசு இருக்கிறது அல்லவா, இதுதான் உலக நாடுகளுக்கு வழிகாட்டுகிற நாடு என்று சொன்னார். அப்போ டெமோக்ரசி என்றால் என்ன என்பதை உலக நாடுகளுக்கு வகுப்படுத்த நாடு இந்தியா. அதனால்தான் இந்தியாவில் நடைபெறுகிற தேர்தலுக்கு ஜனநாயக திருவிழா என்று பெயர், டெமோக்ராட்டிக் ஃபெஸ்டிவல் என்று பெயர் சூட்டினோம். வேறு எந்த நாட்டிலும் தேர்தலுக்கு இப்படி ஒரு பெயர் சூட்டியதாக நீங்கள் பார்க்க முடியாது. பொங்கல் பண்டிகையாக இருக்கலாம், கிறிஸ்துமஸ் பண்டிகையாக இருக்கலாம், ரம்ஜான் பண்டிகையாக இருக்கலாம், சிலருக்கு தீபாவளி பண்டிகையாக இருக்கலாம். இதெல்லாம் கோலாகல கொண்டாட்டங்கள். ஆனால் தேர்தலை கொண்டாடுகிற மனநிலை இந்தியர்களிடம் மட்டும்தான் இருந்தது. எனவேதான் டெமோக்ராட்டிக் ஃபெஸ்டிவல் என்று அதற்கு பெயர் சூட்டினோம். அப்படி என்று சொன்னால் மக்களுக்கு எத்தகைய திருவிழா ஒரு ஜனநாயக நடைமுறை படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உள்வாங்க வேண்டும். இன்றைக்கு அந்த ஜனநாயக திருவிழாவை நடத்துகிற வல்லமை பெற்றிருக்கிற சுயசார்பற்ற அமைப்பு என்கிற பெருமைக்குரிய தேர்தல் ஆணையம் என்ன செய்கிறது என்கிற கேள்வி உலக நாடுகள் மத்தியில் எழுந்திருக்கிறது. ஏன் ஒரு தேர்தல் ஆணையர் என்கிற முறையை 3 தேர்தல் ஆணையர்கள் என்று மாற்றினோம்? ஒருவருடைய முடிவு என்பது சுய விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டு இருக்குமேயானால் அது ஜனநாயகத்தை பாழ்படுத்தி விடும் என்கிற காரணத்தால் தான் இன்னும் கூடுதலாக 2 தேர்தல் ஆணையர்களை நியமித்தோம். எனவே மெஜாரிட்டி அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவே இருக்க வேண்டும். தேர்தல் என்பது மெஜாரிட்டி அடிப்படையில் என்பது வேறு, தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவே மெஜாரிட்டி அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் 3 தேர்தல் ஆணையர்கள் முறையை கொண்டு வந்தோம். ஆனால் தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பாக எல்லா தேர்தல் ஆணையர்களும் ராஜினாமா செய்துவிட்டு ஓடுகிறார்கள். மீண்டும் ஒரு தேர்தல் ஆணையர் என்கிற நடைமுறைக்கு தேர்தல் ஆணையம் வந்து நிற்கிறது. சரி, இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்த கதைகள். இப்போது தேர்தல் ஆணையம் என்ன செய்கிறது என்று கேட்டால், இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் ஒரு சந்தேகத்தை எழுப்பி அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் நான் உங்களுடைய ஒத்துழைப்பை கோருகிறேன் என்று சொல்கிறார். ஒத்துழைப்பை தருவதற்கு தேர்தல் ஆணையம் மறுக்கிறது. ஏன் மறுக்கிறது? காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக நீங்கள் அவரை பார்க்க கூடாது. அவர் இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர். எதிர்க்கட்சி தலைவர் சந்தேகத்தை எழுப்பினால் அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டிய பெரும் பொறுப்பு யாருக்கு இருந்தது? தேர்தல் ஆணையத்துக்கு இருந்தது. நீங்கள் சுயசார்பற்ற அமைப்பா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பிரிவா?
எலெக்ஷன்
நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பிரிவை போலவே செயல்பட்டீர்களே, ஒரு மருந்துக்காகவாவது ஏதாவது ஒரு நடவடிக்கை மேற்கொண்டீர்களா? இல்லை. ராகுலே களத்தில் இறங்குகிறார். கர்நாடக மாநிலத்தை தேர்ந்தெடுக்கிறார். ஒரு தொகுதியை குறிப்பிட்டு கள நிலவரத்தை ஆராய்கிறார். எல்லா புள்ளி விவரங்களையும் எடுத்து தேர்தல் ஆணையத்தின் முகத்திரையை கிழிக்கிறார். தேர்தல் ஆணையம் வாய் திறந்ததா? 11 நாட்கள் தேர்தல் ஆணையம் வாய் திறக்கவில்லை. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எல்லா மாநில கட்சிகளினுடைய பிரதிநிதிகளும் சேர்ந்து பேரணி நடத்துகிறார்கள். தேர்தல் ஆணையரை சந்திப்போம் என்கிறார்கள். தேர்தல் ஆணையத்துக்கு வரலாற்றில் முதல் முறையாக பூட்டு போடப்படுகிறது. நான் கேட்க விரும்புவதெல்லாம், தேர்தல் ஆணையம் சுயசார்பற்ற யாருக்கும் அஞ்சாத நடுநிலைமையோடு நடைபெறுகிற அமைப்பு என்பது உண்மையாக இருக்குமேயானால் எதற்காக தேர்தல் ஆணையத்தினுடைய கதவுகள் பூட்டப்படுகிறது? ஏன் தேர்தல் ஆணையத்துக்கு பூட்டு போட வேண்டும்? தேர்தல் ஆணையத்துக்கு பூட்டு போட வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து எழுகிறது? நீங்கள் மடியில் கனத்தோடு இருக்கிற காரணத்தால் வழியில் பயம் இருக்கிறது. எனவேதான் தேர்தல் ஆணையர்கள் தேர்தல் ஆணையத்தை பூட்டிவிட்டு வீட்டுக்கு ஓடினார்கள். இது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்கியது என்று மட்டும் சொல்லிவிட முடியாது. இந்தியா என்கிற நாடு எந்த அளவுக்கு பாழ்பட்டு போயிருக்கிறது என்பதை உலக நாடுகளுக்கு மத்தியில் எடுத்துச் சொன்ன ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்தது. அதன் பிறகு தேர்தல் ஆணையம் யாருடைய ஆலோசனையின் பேரிலோ வாய்த்திருந்தது. என்ன சொல்லி வாய்த்திருந்தது? பாரதிய ஜனதா கட்சி எழுதி கொடுத்த அந்த ஸ்கிரிப்டை வாசிக்கிற வேலையை செய்தார்கள். ஜனநாயக கட்டமைப்பில் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பை சுமந்து நிற்கிற தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக செயல்படுகிறதே. இனி தேர்தல்கள் நடக்கும் என்கிற நம்பிக்கை எப்படி இந்திய பிரஜைகளுக்கு வரும்? ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு ஒரே நாடு உனக்கு எதுக்கு தேர்தல் என்கிற நிலையை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை! இதனால் இந்தியாவுடைய தன்மை கெட்டு போயிருக்கிறது. அதைத்தான் அண்ணன் ஆராசா குறிப்பிடுகிறார். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் விலை பேசப்படுகின்றன. நீதிபதிகளுக்கு ஓய்வுக்கு பிறகு என்னென்ன வாய்ப்புகள் தரப்போகிறோம் என்பதை வாயிலில் சிவப்பு கம்பளம் விரித்து பாஜக ஆசை காட்டுகிறது. ஆசை வார்த்தைக்கு மயங்குகிறார்கள் நீதிபதிகள். அதன் மூலமாக தீர்ப்புகள் ஒருதலை பட்சமாக பெறப்படுகிறது. இனிமேல் நீதிமன்றத்துக்கு ஏறுவோமே ஆனால், நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை மிதிப்போமே ஆனால் அந்த தீர்ப்பு ஒருதலை பட்சமானதாகத்தான் இருக்கும் என்கிற எண்ணம் வந்தால் நீதித்துறை பாழ்பட்டு போகாதா? ஏறக்குறைய இன்றைக்கு அந்த இடத்துக்கு நீதித்துறையை கொண்டு வந்து நிறுத்தியது யார்? இப்படி ஒவ்வொரு சுயசார்பு அற்ற அமைப்பை, சுயசார்பு கொண்டிருக்கிற சார்பு நிலையற்ற அமைப்பையும் சிதலமடைய செய்து, சீர்கேடடைய செய்து, இன்னும் குறிப்பாக வானளாவிய அதிகாரத்தை அமலாக்கத்துறைக்கு தந்து, அமலாக்கத்துறை என்கிற சுயசார்புள்ள ஒரு கட்டமைப்பை, எந்த சார்பும் இல்லாத கட்டமைப்பை பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டமைப்பாகவே மாற்றி அமித்ஷாவும் மோடியும் தங்கள் எதிரிகளை பழிவாங்குவதற்காக பயன்படுத்துகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை நீதிமன்றத்தில் போய் வைத்தால் நீதிமன்றமும் ஒருதலைபட்சமாக செயல்படும் என்று சொன்னால் மக்களினுடைய கடைசி நம்பிக்கை பொய்த்து போய்விடாதா? நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளில் தான் தங்களுக்கான நியாயம் கிடைக்கும் என்று நம்பிய மக்கள் இன்றைக்கு என்ன நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள்? இன்னைக்கு என்ன நிலைமை நாட்டில் நிலவுகிறது? எனவேதான் ஒட்டுமொத்த ஜனநாயகத்துக்கும் பேராபத்து வந்திருக்கிறது. இந்த ஜனநாயக கட்டமைப்பே பாழ்பட்டு போயிருக்கிறது என்பதை நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிற வகையில் நேற்றைக்கு அண்ணன் ஆ ராசா அவர்கள் பேசியிருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன்.
தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு SIR வந்து பீகார்ல எப்படி நடைமுறைப்படுத்தணுமோ அது மாதிரி தமிழ்நாடு, கேரளா உட்பட அனைத்து மாநிலங்களை நாங்க நடைமுறைப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் பேசியிருக்கு. ஏற்கனவே வந்து கேரளாவில சுரேஷ் கோபி வெற்றி பெற்றதே முறைகேடாகத்தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஆ ராசா அவர்கள் சொல்ற மாதிரி தேர்தல் கமிஷனுடைய இந்த முறைகேடுகளை வந்து நிச்சயமாக தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமையும் செயல்பாடும் வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இருக்குதா?
தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளுக்கு இருக்கா என்பது தெரியாது, ஆனால் திமுகவுக்கு இருக்கு. ராகுல் காந்தி மத்திய பெங்களூரு தொகுதியை தேர்ந்தெடுத்து ஒரே முகவரியில் 4960 பேர் இருக்கிறார்கள் என்கிற செய்தியை சொன்னார், ஒரே முகவரியில. அதற்கு தேர்தல் ஆணையம் ஒரு பதில் சொன்னது. என்ன பதில் சொன்னது? வீடு இல்லாதவர்களுக்கு ஒரே முகவரி என்று சொன்னது. அது நம்பும்படியாக இல்லை என்பது வேறு. ஆனா பூத் ஏஜென்ட் இருக்காங்கல்ல, ஒவ்வொரு பூத்லயும் காங்கிரஸுக்கு ஏஜென்ட் இருப்பாங்கல்ல, அப்போ இந்த முகவரியில இத்தனை பேர் வருகிறார்கள் என்பதை கூட சரிபார்க்காமலாக இருந்தார். ஏன் அந்த மெத்தன போக்கு? அப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்குச்சாவடி முகவர் செய்த தவறினுடைய விளைவுதானே இன்றைக்கு இந்த முடிவினுடைய மாற்றம். ஆனா தமிழ்நாட்டுல அதை செய்ய முடியுமான்னா திமுக அதை தடுத்து நிறுத்தும். ஏன் தடுத்து நிறுத்துங்கிறதையும் நான் சொல்றேன். 63,420 வாக்குச்சாவடிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன, 234 தொகுதியையும் உள்ளடக்கி. இந்த 63,000 சொச்சம் வாக்குச்சாவடிகளுக்கும் BLA2 என்று சொல்லப்படுகிற வாக்குச்சாவடி முகவர்களை நியமித்த ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். நியமித்தது மட்டுமல்ல, வாக்குச்சாவடி முகவர்களினுடைய பணி என்ன என்பதை அவர்களுக்கு பயிற்சி முகாம்களாக நடத்தி முடித்திருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். சட்ட ரீதியாக பிரச்சனை வந்தால் எப்படி அதை எதிர்கொள்ள வேண்டும் என்று வகுப்படுத்திருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டத்துறையில் பாண்டித்தியம் பெற்றிருக்கிற அண்ணன் NR Ilango அவர்கள் ஒவ்வொரு தொகுதி வாரியாக வாக்குச்சாவடி முகவர்களுக்கு பயிற்சி கொடுத்தார். அதனுடைய விளைவு, தேர்தல் ஆணையம் எத்தனை தில்லுமுள்ளுகளை செய்தாலும் அதை எதிர்கொள்கிற திராணியும் தெம்பும் பெற்றிருக்கிற கட்டமைப்பை திமுக இன்றைக்கு பெற்றிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் எந்த வியூகங்களை வகுத்தாலும் அந்த வியூகத்தை முனைமழுங்க செய்கிற கேடர்ஸ், தொண்டர்களினுடைய பலம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திடம் இருக்கிறது. அதிமுகவிலும் பலம் இருக்கு. ஆனா அதிமுக ஏன் இன்னும் BLA 2 போடல? BLA 2 போட்ட ஒரே கட்சி திமுக தான் சொன்னா தமிழ்நாட்டுல இவர்களால் நினைத்தது மாதிரியெல்லாம் தேர்தல் முடிவுகளை மாற்ற முடியாது. இவர்களால் நினைத்தது போல தேர்தலை வளைத்துக் கொள்ள முடியாது. காங்கிரஸ் கட்சி எப்படி வீக்கானதுனால அங்க ஒரு முடிவு மாற்றம் வந்ததோ அது மாதிரி இங்க வீக் ஆயிருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அந்த வாய்ப்பு இல்ல. திமுக அதற்கான இடத்தை உறுதியாக தராது. தராது என்பதற்கான சாட்சி தான் இந்த BLA 2 முகவர்களை நியமித்து அவர்களுக்கு பயிற்சி அளித்திருக்கிற அந்த நிகழ்வு.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி.
நன்றி.